அமெரிக்க நகரங்களில் முகமூடி அணிந்த இந்த குடிவரவு அதிகாரிகள் மேற்கொள்ளும் கடுமையான நடவடிக்கைகள் கடும் சர்ச்சைகளை கிளப்பியுள்ளன. குடியிருப்புகளுக்குள் அத்துமீறி நுழைவது, குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்வது, ஒத்துழைக்க மறுத்தால் துப்பாக்கிச்சூடு நடத்துவது என இவர்களின் செயல்பாடுகள் எல்லை மீறுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த குடிவரவு அதிகாரிகளின் பின்னணி என்ன? இவர்களை கண்டித்து அமெரிக்காவில் போராட்டம் வலுத்து வருவது ஏன்? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
Shut it down! Shut it down! Shut it down!
2001ஆம் ஆண்டு அமெரிக்காவை உலுக்கிய செப்டம்பர் 11 பயங்கரவாத தாக்குதலை அடுத்து ICE எனப்படும் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க முகமை உருவாக்கப்பட்டது. அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு சட்டத்தின் ஒரு பகுதியாக இது உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பு குடியேற்ற சட்டங்களை நடைமுறைப்படுத்தி குடியேற்றம் குறித்த விசாரணைகளை மேற்கொள்ளும். அதாவது முறையான ஆவணங்களின்றி அமெரிக்காவில் குடியேறியுள்ள நபர்களை கைது செய்து அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவதே குடிவரவு அதிகாரிகளின் முக்கிய பணி. ஆனால் டொனால்டு Trump இரண்டாம் முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பின் இந்த அமைப்பிற்கான முக்கியத்துவம் அதிகரித்தது. பட்ஜெட் தொகை அதிகமாக ஒதுக்கப்பட்டு சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் பணி தீவிரப்படுத்தப்பட்டது. ஏனென்றால் ட்ரம்பின் முக்கியமான தேர்தல் வாக்குறுதியே சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றுவதுதான். அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே என்கிற ட்ரம்பின் முழக்கத்தை சாத்தியப்படுத்த மிகப்பெரிய நாடு கடத்தல் திட்டத்தை சமீபகாலமாக இந்த அமைப்பு மேற்கொண்டு வருகிறது. ஆனால் முகமூடி அணிந்த இந்த குடிவரவு அதிகாரிகள் மேற்கொள்ளும் கைது நடவடிக்கை அமெரிக்கர்கள் மத்தியிலேயே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்க மக்களின் பாதுகாப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு இவை இரண்டும் தான் தனது முக்கிய நோக்கம் என இந்த முகமை கருதுகிறது. ஆனால் இந்த முகமையின் அதிகார வரம்பு என்பது அமெரிக்க காவல்துறையின் அதிகாரத்திலிருந்து மாறுபட்டதாக உள்ளது. குடிவரவு அதிகாரிகளுக்கு அமெரிக்காவில் சட்டவிரோதமாக இருப்பதாக சந்தேகப்படும் நபர்களை தடுத்து நிறுத்தவும், காவலில் வைக்கவும், கைது செய்யவும் அதிகாரம் உள்ளது. இருப்பினும் ஒரு வீடு அல்லது தனிப்பட்ட இடத்திற்குள் நுழைய நீதிமன்றத்தின் சட்டப்பூர்வ அனுமதி தேவை. மேலும் கைது நடவடிக்கையின் போது யாரேனும் தலையிட்டாலோ, ஒரு அதிகாரியை தாக்கினாலோ அல்லது சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவரை காவலில் வைக்க முடியும். இந்த முகமையின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் மூன்று முக்கியமான பணிகளை தமது அதிகாரிகள் மேற்கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டவிரோத குடியேறிகளை கண்டறிந்து கைது செய்வது, அவர்களை தடுத்து வைப்பது, பின்னர் நாடு கடத்துவது. அதே நேரத்தில் தனது படை மூலம் தீவிரமான நடவடிக்கையை இவர்களால் மேற்கொள்ள முடியும். அமெரிக்க அரசியலமைப்பின் கீழ் சட்ட அமலாக்கத்துறையினர் ஒரு நபர் தங்களுக்கு அல்லது மற்றவர்களுக்கு கடுமையான ஆபத்தை விளைவித்தால் மட்டுமே அல்லது அந்த நபர் ஒரு வன்முறை குற்றத்தை செய்திருந்தால் மட்டுமே உயிரை பறிக்கும் நடவடிக்கை, அதாவது துப்பாக்கிச்சூடு போன்ற நடவடிக்கையில் ஈடுபடலாம். ஆனால் குடியேற்ற விசாரணையின் போது அதிகாரிகள் மேற்கொள்ளும் இதுபோன்ற நடவடிக்கைகள் சர்ச்சைக்கு வித்திட்டுள்ளது. கடந்த ஜனவரி 6ஆம் தேதி அமெரிக்காவின் minneapolis நகரில் 37 வயதான ரெனிகுட் என்கிற பெண் குடிவரவு அதிகாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை கிளப்பிய நிலையில் அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் போராட்டங்கள் வெடித்தன. இருப்பினும் கடந்த ஜனவரி 24ஆம் தேதி அலெக்ஸ் பிரெட்டி என்கிற செவிலியரும் குடிவரவு அதிகாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட நிகழ்வு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அமெரிக்காவில் மீண்டும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. குடிவரவு அதிகாரிகள் மிக தீவிரமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. சமீபத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த தனது தாயார் ICE படையால் துன்புறுத்தப்பட்டதாக மருத்துவர் ஒருவர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார்.
தற்போது இதில் மற்றொரு சர்ச்சையும் எழுந்துள்ளது. பொதுவாக அமெரிக்க எல்லையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரும் சீருடை அணிந்த எல்லை காவல் படை தெற்கு எல்லை மற்றும் இதர நுழைவு பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தன. ஆனால் சமீபத்தில் Trump நிர்வாகத்தின் கீழ் எல்லை காவல் படையை சேர்ந்த அதிகாரிகளும் ICE அதிகாரிகளுடன் இணைந்து குடியேற்ற நடவடிக்கையில் உதவி செய்கின்றனர். சமீபத்தில் அலெக்ஸ் பிரெட்டி என்கிற செவிலியர் எல்லை காவல் படையால் தான் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிகழ்விலும் துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட அதிகாரி தற்காப்பிற்காகவே சுட்டதாக கூறப்பட்டது. Trump இரண்டாம் முறையாக பதவியேற்றதிலிருந்து அமெரிக்க குடிவரவு அதிகாரிகளால் கைது செய்யப்படும் இந்தியர்களின் எண்ணிக்கையும் மும்மடங்காக அதிகரித்துள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை தகவலின்படி 2024ஆம் ஆண்டு குடியேற்ற விதிமீறல்களுக்காக 1368 இந்தியர்கள் அமெரிக்காவில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். 2025ஆம் ஆண்டின் இறுதியில் இந்த எண்ணிக்கை 3258ஆக அதிகரித்தது. அதேபோல 2025ஆம் ஆண்டு இந்தியர்கள் உட்பட கிட்டத்தட்ட 6 லட்சத்திற்கும் அதிகமான வெளிநாட்டினரை இந்த அமைப்பு நாடு கடத்தியுள்ளது. மேலும் 19 லட்சம் பேர் கைது நடவடிக்கைக்கு பயந்து சுயமாகவே நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் 65,000 பேர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக சமீபத்திய தரவுகள் கூறுகின்றன.